Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயர் 2025ல கேட்ட கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்குறோம். அதில் குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கான கொஷின் எடுத்திருக்கோம். அதில் ஆல்ரெடி ஃபஸ்ட் 5 கொஷின்ஸ் கொஷின் தனியாக கேட்டாச்சு, ஆன்சர் தனியாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் கொடுத்தாச்சு. அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு அப்புறமா இங்கே வாங்க, ஓகேவா? ஓகே, இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கொஷின்ஸ் மட்டும் பார்க்கலாம். இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு நாளைய வீடியோவில் வரும், ஓகேவா? ஓகே, பார்க்கலாம். Sixth question. Okay, group 1 prelims கொஷினில் உள்ளது. கொஷின் பேப்பர் இருக்கவங்க எடுத்துக்கோங்க, இல்லைன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கொஷினோட வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோலேருந்து அந்த மாதிரி அப்டேட் பண்ணுறேன். Okay, question number 6. The word union is the union of states in our constitution was inspired by the. மாநிலங்களின் ஒன்றியம் என்ற சொற்றொடரில் இடம்பெற்றுள்ள ஒன்றியம் என்ற சொல் டேஷ் நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுத்தாள பெற்றுள்ளது. ஆன்சர் சொல்கிறேன். ஆப்ஷன் ஏ கனடா அரசியலமைப்பு, ஆப்ஷன் பி இங்கிலாந்து அரசியலமைப்பு, ஆப்ஷன் சி அயர்லாந்து அரசியலமைப்பு, ஆப்ஷன் டி அமெரிக்கா அரசியலமைப்பு. ஸோ ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். Next question, question number 7. Choose the right matches. First one, power of high courts to issue certain writs. இதுக்கு வந்து ஆர்டிகல் 226 நேராக கொடுத்துருக்குறாங்க. அதாவது உயர்நீதிமன்றங்களின் குறிப்பிட்ட நீதி பேராணைகளை பிறப்பிக்கும் அதிகாரம், விதி 226ன்னு கொடுத்துருக்காங்க. Next second, transfer of certain cases to high court, article 178. குறிப்பிட்ட வழக்குகளை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றுதல், விதி 178. Next third, establishment of a common high court of two or more states, article 231. இரண்டு அல்லது அதிக மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றம் அமைத்தல், விதி 231. Fourth one, extension of jurisdiction of high court to union territories, article 320. உயர்நீதிமன்றங்களின் அதிகாரப்பரப்பை ஒன்றிய பகுதிகளுக்கு விரிவாக்கம் செய்துகள், ஆர்டிகல் விதி 320. ஓகேவா? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்றத சொல்கிறேன். உங்கள் ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Answer option A 1 and 2 only, option B 2 and 4 only, option C 1 and 3 only, option D 4 only. ஓகேவா? Okay, next question, eighth question. The Justice Party was established in the year 1916 by whom? அதாவது நீதி கட்சி யாரால் 1916ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் சொல்கிறேன். Option A TM Nair and Thyagaraya Chetty, option B P Rangaiah Naidu and P Ananthacharlu, option C Chidambaram Pillai and Subramania Siva, option D Jyotirao Phule and Rammohan Roy. So உங்களோட ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் கொடுங்க. கொஷின் நம்பர் 8ன்னு போட்டு. Next question number 9, arrange the event in chronological order. Okay, நிகழ்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். Okay, first South Indian Liberal Federation was formed. அதாவது தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, Madras United League was renamed as Madras Dravidian Association. Madras United League Madras Dravida Sangam என மறுபெயரிடப்பட்டது. Next third, Periyar EVR transform the Justice Party into Dravidar Kazhagam. Periyar EVR நீதி கட்சியை திராவிட கழகமாக மாற்றினார். Next fourth, the ministry of A Subbarayalu Reddiar fought against the Swarajya Party. A Subbarayalu Reddiar அமைச்சரவை சுயராஜ்ய கட்சிக்கு எதிராக போராடியது. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்றத சொல்லுங்கள். ஆன்சர்ஸ் சொல்கிறேன். Options: option A 2413, option B 2143, option C 1243, option D 1234. இந்த கொஷின் திரும்ப வேணால் ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி கேட்டுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேவா? Next question, question number 10, assertion reason, கூற்று காரணம். அசர்ஷன் படிக்கிறேன். The demographic dividend is defined as a rise in the rate of economic growth due to a rising share of working age people in a population. மக்கள் தொகை பிளவு என்பது ஒரு மக்கள் தொகையில் உழைக்கும் வயதுடைய மக்களின் பங்கு அதிகரித்து வருவதால் ஏற்படும் பொருளாதார வளர்ச்சி விகிதத்தில் ஏற்படும் அதிகரிப்பாக வரையறுக்கப்படுகிறது. ரீசன் ஆர் என்ன அப்படின்னா, India is in the midst of process where it faces the window of opportunity created by demographic dividend. காரணம், மக்கள் தொகை பிளவுகளால் உருவாக்கப்பட்ட வாய்ப்புகளின் சாளரத்தை எதிர்கொள்ளும் செயல்முறையின் நடுவில் இந்தியா உள்ளது. ஸோ இதுக்கு ஆப்ஷன் சொல்கிறேன். Option A, A is true but R is false. A சரி ஆனால் ஆர் தவறு. Option B, both A and R are true, R is the correct explanation of A. Option B, A மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவுக்கு சரியான விளக்கம். C, A is false, R is true. A தவறு, ஆர் சரி. D, both A and R are true but R is not the correct explanation of A is correct. A மற்றும் ஆர் இரண்டுமே சரி ஆனால் ஆர் என்பது ஏவுக்கு சரியான விளக்கம் இல்லை என்பது சரி. ஸோ இவ்வளோதான். இந்த 10 கொஷின்ஸ் மட்டும் நீங்கள் இன்றைக்கி ஆன்சர் பண்ணி வைங்க. நாளைக்கு இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஓகேவா? வித் எக்ஸ்ப்ளனேஷனோட. ஸோ இவ்வளோதான் இன்றைக்கி. உங்களோட ஆன்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து கமெண்ட்டில் போடுங்க. அண்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான என்ன வீடியோஸ் வேணாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன டாபிக்ஸ் வந்து டவுட்ஸ் இருக்குது, அதுக்கு வந்து எனக்கு ரிலேட்டட் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கொடுங்க. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.